ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கலாமா, கடன் வாங்குறனால எவ்வளோ நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது கடன் வாங்காதவங்கள எண்ணிடலாங்க, கடன் வாங்கினவங்கள எண்ணவே முடியாது. ஏன்னா இந்த நாடு ஃபுல்லாகவே, நம்ம அந்த உலகம் ஃபுல்லாகவே அடுத்தவங்களுக்கு அடிமையாக்கி வச்சிடுச்சு நம்மளை. ஏன்னா அடுத்தவங்க லைஃப்பை பார்த்து ஒவ்வொருத்தவங்களும் நம்மளும் அது போல் இருக்கணும், நம்மளும் அது போல் பண்ணணும். ஒரு அதாவது ஒரு பெர்சன்டேஜ் அப்படி இருப்பாங்க. ஒரு பெர்சன்டேஜ் நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம ஹாப்பினஸை விட அந்த குழந்தைங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கணும், அதாவது குழந்தைங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு பெர்சன்டேஜ் இருப்பாங்க. இன்னொரு பெர்சன்டேஜ் எப்படின்னா, எல்லாரையும் பார்க்கிலும் நம்ம நல்லா இருக்கணும். அதாவது எல்லாரும் மீன்ஸ் நம்ம ரிலேஷன்ஸில் கூட பிறந்த அது அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த உறவு முறைகள், அத்தை மாமா சித்தி சித்தப்பான்னு எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அவங்க எல்லாரையும் ஒப்பிட்டு நம்ம அவங்கள விட ஒரு படி மேலே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மைண்ட் தாட். இப்படி ஒவ்வொரு எண்ணங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு பார்ட்டாக பிரிக்கப்படுது. கடன் வாங்குறத வச்சு சொல்கிறேன். ஸோ கடன் வாங்காமல் ஒவ்வொருத்தவங்களும் முன்னேறி காமிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க எனக்கு தெரிஞ்சு பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா கடன் வாங்காமல் இருக்கிறவன் தான் இந்த உலகத்தில் உண்மையிலேயே பெரிய கோடீஸ்வரன். கடன் வாங்கி ஒரு சொத்து வச்சிருக்கிறதோ, கடன் வாங்கி ஒரு கார் வாங்குறதோ, கடன் வாங்கி ஒரு பைக் வாங்குறதோ, கடன் வாங்கி இன்னொரு இடத்துக்கு நம்ம போய் என்ஜாய் பண்ணுறதோ, அது ஒரு பெர்சன்டேஜ் சந்தோஷம் கொடுத்தாலும் நைன்டி நைன் பெர்சன்டேஜ் வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கடன் வாங்காமல் நம்ம சொந்த உழைப்புலேருந்து எடுத்து அதில் அஞ்சு ரூபாய் செலவு பண்ணாலும் அதில் இருக்கிற சந்தோஷம் அளவே இல்லைங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேல்யூபிளான ஒரு டைமாக ஸ்பெண்ட் பண்ணுறது நம்மளுக்கு இருக்கும். ஸோ இந்த லைஃப்பில் இப்போது இந்த ஜென்ரேஷனில் நம்மளை ஒரு ஸ்கூல் படிக்க வைக்கிறதுல முதற்கொண்டு, சாப்பிட்றதுலேருந்து, ஒரு துணி போடுறதுலேருந்து, ஒரு தூங்குறதுலேருந்து, ஒரு எழுந்திருக்கிறதுலேருந்து, ஒரு அவுட்டிங் போகிறதுலேருந்து, ஒரு ரிலேஷன்ஸ்க்கு ஃபங்க்ஷன் நான் செய்யறதுலேருந்து எல்லாமே எவ்ரி ஒன் எது எடுத்துக்கிட்டாலும் கடன் வாங்காமல் யாருமே வாழவே முடியலை. நம்ம வாங்கக்கூடாதுன்னு நினச்சாலும் நம்மளை கடன் என்ன செய்யுது, வாங்க வைக்கிது. அப்படிதான் இப்போ இருக்கிற இந்த பட்ஜெட் நம்மளை நெருக்கடியில் கொண்டு வருது. ஸோ நம்ம லைஃப்பில் நம்ம ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்திருக்கிறது யாருக்குமே நிச்சயமே கிடையாது. ஏன்னா குழந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிறக்கும்னுவாங்க, அதாவது அடுத்த வாரம் பிறக்கும்னுவாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிறந்துடும். அது மாதிரி குழந்தை பிறக்கிறதும் யாருக்குமே அக்யூர்டாக சொல்ல முடியாது. அது போல தான் ஒரு மனுஷன் இறக்குற தேதி கூட அக்யூர்டாக யாராலையும் என்ன செய்ய முடியாது, கணக்கிட முடியாது. ஸோ அப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் கடன் நம்ம வாங்கக்கூடாதுன்னு நினச்சிருப்போம், வாங்கவே மாட்டேன்னு ஒரு அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக நம்ம இருப்போம். ஆனால் நம்மளை சூழ்நிலைகள், ஒரு வேளை பசியாக நம்ம பிள்ளைங்களை போட்டுறக்கூடாது, ஒரு வேளை நம்ம ஸ்கூலில் குழந்தைங்க அடுத்த பிள்ளைங்களை காட்டிலும் நம்ம பிள்ளைங்க ஃபீஸ் கட்டாமல் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பட்சத்துலேயும் ஒவ்வொரு கட்டாயத்துலேயும் நம்ம தள்ளப்படுறோம். கடன் வாங்காமல் இருக்கணும்னு நினைச்சாலும் முடியலை. ஸோ கடன் வாங்குறது தப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு அவசரத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், வேற யார் தருவா அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கிடுறோம். ஆனால் அது கொடுக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, எவ்வளோ ஒரு மன அழுத்தம். ஸோ அப்படி தான் இப்போ நான் இந்த டைமில் உட்காந்துட்ருக்கேன். ஆனால் நான் என்ன ஹாப்பியாக வச்சுக்கிறேன், ஏன்னா அந்த கடனை என்னால் அடைக்க முடியும் அப்படின்ற உறுதி என் மனசுக்குள்ளே இருக்குது. நான் வின் பண்ணிடுவேன், நான் ஜெயிச்சிடுவேன், கண்டிப்பாக இந்த லைஃப் இப்படியே இருக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு காரணம் இருந்தால் மட்டும்தான் அந்த உறுதியாக நம்ம சொல்ல முடியும். காரணமே இல்லைனாலும் நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு ஸ்பிரிட்டுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது கடவுள் இல்லை கடவுளை நம்பாதவங்க வேற எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ஐ மீன் my God, அதை தான் நான் நம்புகிறேன். பட் உங்களுடைய நம்பிக்கை எதில் இருக்கோ அதை நான் இப்போ அதை பேச வரல. நான் அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அது ஆகும்னு சொல்லிட்டு எண்ணம் போல் வாழ்க்கைன்ற அந்த தாட்டில் நான் பேசியிருந்தேன் ஒரு டாப்பிக்கில். ஸோ அது போல தான் நான் அதை நம்புகிறேன். நூற்றுக்கு நூறு இல்லை, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பெர்சன்டேஜ் நான் நம்புகிறேன். எனக்கு என் கடன் அடைக்கப்படும், நான் நல்லா இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்றத நான் நம்புகிறேன். எந்த ஒரு சின்ன பதட்டமும் பயமும் வந்தாலும் இது இப்போ தான் வருது, இது சரியாயிடும் அப்படின்னு நம்புகிறேன். அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்க, நம்மளை யாராலையும் வீழ்த்த முடியாதுங்க. அந்த நம்பிக்கையை ஒவ்வொருத்தவங்களும் கடன் வாங்கினவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்புங்க. உங்களால் ஒரு பெர்சன்டேஜ் நம்ப முடியலனாலும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்டேஜும் நம்புங்க. ஏன்னா அந்த நம்பிக்கை நம்மளுக்கு என்ன ஆக்கும், நம்மளுக்கான வழிகளை திறக்க வைக்கும். நம்மளால் முடியாத பட்சமே இருந்தாலும் அந்த வழிகள் நம்மளை தேடி வரும். இவ நம்மளை நம்புறா, அதனால நம்ம இவகிட்ட போய் அடையக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கான வழிகள் திறந்து நம்ம பக்கத்தில் வரும். ஸோ நம்ம பக்கத்தில் வரோம்னா சும்மா வந்து யாரும் கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கான சிந்தனைகள் மட்டும் இருக்கக்கூடாது, செயல்கள்லையும் நம்ம நடைமுறையில் இருக்கணும். ஸோ அப்படி நான் இப்போ எதுக்கு கடன் வாங்கினேன்னா, நிறைய பேர் வந்து கடன் வாங்குவாங்க. ஒன்று ஃபஸ்ட் அண்ட் ஃபால் எதுக்கு வாங்குவாங்கன்னா வீடு கட்டுறதுக்கு வாங்குவாங்க, செகண்டு மேரேஜ்க்கு வாங்குவாங்க, தேர்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வாங்குவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே ஒரு பெனிஃபிட்ஸுன்னு சொல்கிறத விட ஒரு நல்லது தரும். பட் அதை வச்சு நம்ம ஏதாவது கடன் அடைக்க முடியும்னா வாங்கலாம். பட் அதுவும் இல்லைன்னா அது நம்ம கொஞ்சம் யோசிச்சு தான் வாங்கணும். ஸோ இதுக்கும் மீறி ஒரு சிலவங்க கடன் வாங்குவாங்க. குழந்தைங்க பிறந்த நாளுன்னு ஒன்று வரும் பாருங்க, பிறந்த நாள் கொண்டாடணும், அதனால கடனை வாங்கி நான் செலவு பண்ணிட்டு அதில் வரக்கூடிய மொய்யை எடுத்து நான் கடனை அடைப்பேன்னு சொல்லிட்டு சில பேருடைய மைண்ட் தாட்டு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது நான் தவறுன்னு சொல்ல, அப்படியே கடனை வாங்கி பண்ணி ஊர் பெருமைக்காக பண்ணி அந்த குழந்தை பிறந்த நாள் பண்ணி கண்டிப்பாக அந்த கடனை அடைக்கணுமா, அது யோசிச்சுக்கோங்க. ரெண்டாவது, மருத்துவ செலவுக்காக வாங்குவாங்க. எனக்கு அர்ஜென்ட்டாக என் வீட்டில் யாருக்கோ ஒரு ஃபீவர் ஏதோ ஒன்று இருக்குன்னா நகையோ இல்லை வேறு ஏதோ வச்சு இல்லை அடுத்தவங்ககிட்ட கைமாத்தா வாங்கி அதை பண்ணுவாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். பட் இருந்தாலும் அதுக்கு நம்ம என்ன சேஃப்டி இருக்குது, அதாவது நம்ம வருமுன் காப்பதே சிறந்ததுன்ற ஒரு டாப்பிக்கை சொல்கிறேன், இனி வரக்கூடிய வீடியோவில் போடுறேன். ஆனால் நம்ம வருமுன் காக்கு காக்கணும்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம வர்றதுக்கு முன்னாடியே எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு எவ்வளோ சம்பாதனை வருதுன்னா இத்துணூண்டாவது நம்ம எடுத்து அதை சேஃப்டி பண்ணி வைக்கணும். அது எதுக்கு வேணாலும் யூஸ் ஆகும். நம்ம ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகலாம், இல்லை நம்மளுடைய இப்போ சொன்ன பார்த்தீங்களா மருத்துவம் அந்த மாதிரிக்கு யூஸ் ஆகலாம், இல்லை ஏதோ ஒன்று நம்ம முடியாத பட்சத்தில் உட்காந்தனா நம்ம யார் கையிலையாவது அந்த பணத்தை கொடுத்து கூட நம்மளை பார்த்துக்க சொல்லலாம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பணம் ஒரு சேஃப்டின்னு ஒரு இவ்வளோண்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அது எதுக்காவது யூஸ் ஆகும். ஸோ அந்த டாப்பிக்கை நான் போட்டிருக்கேன். ஸோ இனியும் விரிவாக போடலான்னு இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கடன் வாங்குறதுக்கு முன்னாடியே யோசிச்சு செய்யணும், முன்னாடியே வருமுன் காக்கணும். அந்த மாதிரி கடன் வாங்குறவங்க நிறைய வெரைட்டிஸ் வைஸ் பிரிக்கலாம். ஆனால் இந்த வீடு கட்டுறதுக்கு வாங்குனீங்கன்னா, லோன் போட்டு வீடு கட்டுறீங்கன்னா அந்த வீட்டில் ஒரு வருமானம் வருது. இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது லட்சம் கடனை வாங்கி வீட்டை கட்டுறீங்கன்னா அந்த வீட்டோட ஒர்த்து ஒரு ஒன் க்ரோர் இருக்குன்னா அந்த ஐம்பது லட்சத்தில் நீங்கள் அந்த கடனை பதினஞ்சு வருஷத்துக்கு போட்டிருப்பாங்க, இல்லை மேக்சிமம் இருபது வருஷத்துக்கு போட்டிருப்பாங்க. அந்த இருபது வருஷத்துக்கு போட்டிருக்கீங்கன்னா அந்த வீட்டை குறி வச்சு உங்களுக்கு ஒரு கெயின் இருக்கணும், அதாவது ப்ராஃபிட் இருக்கணும். அந்த ப்ராஃபிட்டை எடுத்து மட்டும் உங்களால் கடனை அடைக்க முடியும் அப்படின்னா தாராளமாக லோன் போடலாம். நாங்கள் அப்படி நினச்சி தான் லோன் போட்டோம். ஆனால் எங்களுடைய சூழ்நிலைகள், நாங்கள் போகக்கூடிய ஒரு ட்ராக் இப்படி இருக்குன்னா ஒரு ட்ராக் இப்படி போகுது, மறுபடியும் இப்படி போகுது, மறுபடியும் இப்படி போகுது. ஸோ எல்லாமே வந்து உலகம் இப்படியே சுற்றிட்டு இருக்கோம்னு சொல்ல முடியாது, வெவ்வேறு ஆங்கிளில் சுற்றும். ஸோ நம்ம தான் வந்து அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்படி தான் நாங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம், நாங்கள் சிரிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்காங்க. சரி, அப்படியாவே இருக்கட்டும், நாங்கள் ஹாப்பியாக இருக்கோன்றதை நான் மனசார நம்புகிறேன். ஸோ இப்போ அது டாபிக் கிடையாது, பட் இருந்தாலும் சொல்கிறேன்.
அந்த மாதிரி நம்ம அந்த வீட்டை வச்சு ஏதோ ஒரு கெயின் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லோன் போட்டு கட்டலாம். பட் யோசித்து கட்டுங்க. ஏன்னா அந்த வீடு கட்டுறனால என்ன கெயின் இருக்குது, அதில் நீங்கள் ஹாப்பினஸ்ஸாக வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடு கட்டி ஹாப்பினஸ்ஸாக வாழ முடியும்னு நினச்சேன். ஸோ அதில் வாழ முடியல. ஸோ பல பல பிரச்சனைகள், பல பல ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கிறனால நம்மள அதனால் பண்ண முடியல. பட் அதே வீட்டில் தான் இருக்கேன். இப்போதைக்கு சின்ன வீடாக கட்டி அந்த வீடு விளாக்லாம் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ அந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கேன். இருந்தாலும் நான் சொந்த வீட்டில் இருக்கேன்ற அந்த சின்ன வீடாக இருந்தாலும் எனக்கு மன நிறைவு கொடுக்குது. எல்லாரும் சொன்னாங்க, நீ பெரிய வீடு கட்டின ஆசாசி, அதை விட்டுட்டு இதை எல்லாரும் சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க, கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்க கூட இருக்க மாட்டாங்க. அப்படிதான் என்னுடைய தாட்டாக நினச்சிக்கிட்டு ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுங்க, இல்லை சொல்லாமல் கூட போங்க, எனக்கு பிடிச்சதை நாங்கள் செய்கிறோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே ஷேர் பண்ணி ஒத்துக்கிட்டு என் குழந்தைங்க முதற்கொண்டு என் ஹஸ்பண்ட் முதற்கொண்டு நான் என்னை முதற்கொண்டு சேர்த்து உட்காந்து பேசி கவுன்சிலிங் மூலியமாக தான், அதாவது ஃபுல்லாக நாங்கள் உட்காந்து பேசி ஆலோசனை பண்ணிட்டு தான் அந்த வீட்டை விட்டு நாங்கள் இப்போ சின்ன வீட்டில் இருக்கோம். ஸோ இதுவும் நல்லதுக்கு அப்படின்னு கடந்து போயிட்டுருக்கோம். அதனாலலாம் எங்களுக்கு ஒன்றும் பெரிய ஓரிடோ இஷ்யூ கிடையாது. ஸோ அதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி நெகட்டிவாக பேசக்கூடிய பர்சன் இருந்தாங்கன்னா அவங்கள இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க, இங்கே வச்சுக்கிட்டா நம்மளுக்குள்ள தான் ப்ராப்ளம். ஸோ அப்படி போயிட்டுருக்கு. அது மாதிரி வீட்டு லோனு இப்படி நீங்கள் அதை வாங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதை வச்சு ஒரு கெயின் இருந்ததுன்னா வாங்குங்க, இல்லைன்னா வாங்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. வீடுன்றது நம்மளுக்கு தூங்குறதுக்கு ஒரு அழகான குடும்பம், வீடு சின்ன வீடாக இருந்தாலும் மன நிறைவாக இருக்கணும். பெருசாக கட்டிட்டு அகலமாக காலை விரிச்சிட்டு தொப்புன்னு விழுந்துடக்கூடாது. அதனால் ஒரு லோன் வாங்குறீங்கன்னா என்னுடைய சர்ஜஸ் லோன் வாங்காமல் கட்டுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் அதில் வச்சு கெயின் வந்தாலுமே நீங்கள் வாங்கி வாங்கி அங்கே கொடு, அதாவது கட்டுறதுக்கு முன்னாடி அதில் கெயின் வருது, அதை வாங்கி கட்டலாம்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த இன்கம் எடுத்து இன்னொருத்தவங்கிட்ட வட்டி வட்டி வட்டின்னு கட்டிக்கிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அப்போது இரிட்டேட்டாக இருக்கும். நம்ம பணம்லாம் இப்படி அடுத்தவன் சாப்பிட்றானேன்னு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. ஸோ அதனால் லோன் போட்டு கட்டுறது என்னுடைய சஜஸ்ட், அது வேஸ்ட்டு தான். ஸோ லோன் போட்டு எதுவுமே செய்யாதீங்க, பெஸ்ட்டு நம்ம கையில் வச்சுட்டு இருந்து செய்யறது ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கல்யாணம் மேரேஜ்லாம் பண்ணுவாங்க சில பேர், அது வந்து கடன் வாங்கி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாங்க. ஆனால் அது ஆடம்பர கல்யாணமாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு ஏழை வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, ஒரு லட்சம் இருந்தால் ஒரு மேரேஜை சிம்பிளாக முடிச்சிருவாங்க அப்படின்னு இருக்காங்கன்னா அவங்க அந்த ஒரு லட்சம் வாங்கி அதை எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு அடிப்பாங்கன்றது மிடில் கிளாஸோட ஒரு தாட்டாக இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஹையஸ்ட்டாக இருப்பாங்க. என்ன நினைப்பாங்கன்னா, என் கல்யாணம் இப்படி பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நடக்கணும், அதுக்கு ஆடம்பரமாக பந்தி வைக்கணும், அவ்வளோ ரிச்சஸ்ட்டாக யாருமே செய்யாத ஒரு உணவு பரிமாற பரிமாற்றத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நிறைய இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அப்படிலாம் பிளான் பண்ணுறாங்க. அங்கே இருக்கணும், இங்கே வைக்கணும், இங்கே வைக்கணும், அதில் ஒரு டான்ஸ் வைக்கணும், அதில் ஒரு குத்து வைக்கணும், பாட்டு வைக்கணும் அப்படின்னு நினைக்கணும். தயவு செய்து கல்யாணன்றது ஒரு முறை தான், அந்த ஹாப்பினஸை கொண்டாடலாம். பட் எப்படின்னா அது ஆடம்பரமாக நம்ம கொண்டாடுறனால தான் நம்ம நல்லா இருப்போமா? அப்படி ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணவங்க எத்தனை பேர் நல்லா இருக்காங்க?
நெவர், அப்படி கிடையவே கிடையாது. வாழ்க்கை வாழ போகிற ஒரு முறையை நீங்கள் எந்த இடத்துல மேரேஜ் பண்ணாலும் உங்கள் மனசும் மனசும் ஒத்து போனால் அது சொர்க்கம். அந்த சொர்க்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம வழி தேடணுமே தவிர வாழ்கிற அந்த ஒரு நாள் கல்யாணத்தில் சொர்க்கத்தை கொண்டாடுறது, வாழ்க்கை ஃபுல்லாக சொர்க்கத்தை கொண்டாடுறது தான் உண்மையான திருமண பந்தம். ஸோ கல்யாணத்துக்கு ஆடம்பரமாக திருமணம் காரியத்துக்கு கடனை வாங்கி லோன் போட்டு நான் கல்யாணம் பண்ணுறேன், அதுவும் நீங்கள் அடைக்க மாட்டீங்க, உங்களை பெற்றவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் கண்டிப்பாக கொடுத்துட்டே கொடுத்துடாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த வாலிப பிள்ளைங்களாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு மேலே பண்ணக்கூடியவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆடம்பர திருமணம் பண்ணாதீங்க. அது ஒரு அந்த ஒரு டே சந்தோஷம் உங்கள் பெற்றவங்களுக்கு எத்தனை நாள் கஷ்டம்னு நினச்சிக்கோங்க. அவங்க எவ்வளோ கோடீஸ்வரராக இருக்கட்டும், இல்லை சொத்து சேர்த்தவங்களா இருக்கட்டும், அந்த பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். அந்த பணத்தை வச்சு உங்கள் ஒரு நிம் ஒரு நாள் சந்தோஷத்தை கொண்டாடிட்டு அடுத்த நம்ம எப்படி வாழ போகிறோன்றத மறந்துட்டு அந்த ஒரு நாளை நீங்கள் செலவு பண்ணாதீங்க. வாழ போகிற வாழ்க்கை ஒரு முறை, அந்த வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்கிற அதுக்காக செலவு பண்ணுங்க. உங்கள் பர்சனோட, உங்கள் லைஃப் பார்ட்னரோட சுற்றுறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளையும் அந்த காசை செலவு பண்ணி ஜாலியாக இருக்கிறதுக்கு வழி தேடுங்க. அதுவும் கையில் வச்சுட்டு இருந்து மட்டும் கடனை வாங்கி பண்ணாதீங்க, அது கண்டிப்பாக மனநிறைவே கொடுக்காது. ஸோ இந்த மாதிரி கல்யாணத்துக்கு லோன் வாங்குறதும் வேஸ்ட்டு தான் நான் சொல்லுவேன். அதே போல் அப்புறம் வேற என்ன சொன்னேன், காரு, இந்த வெஹிக்கல்ஸ்லாம் வாங்குறீங்க பாருங்க, அதுக்கும் கடன் வாங்குறது ரொம்ப வேஸ்ட்டு. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னா அந்த மொபைலை நீங்கள் மறுநாள் எடுத்துகிட்டு போய் யாருக்கோ விற்கிறீங்க அப்படின்னா அது எப்படி ஆயிடுதுன்னா பழைய பொருளாக தான் ஆகும். இன்னைக்கு வச்சுட்டு நீங்கள் வாங்கிட்டீங்க, வெளியே வந்துட்டாலே அது உங்களுடைய பொருள். அடுத்த நிமிஷம் நீங்கள் அது வைக்கணும் விற்கணும்னு சொல்லி சேல்ஸ் பண்ணணும் இல்லை ஏதோ பண்ணணும்னு நினச்சாலும் அது வந்து பழைய பொருள் தான் அர்த்தம். ஸோ அது போல தான் காரும் சரி பைக்கும் சரி, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு வாங்குறீங்கன்னா ஒரு பைக்கை நீங்கள் ஒரு டூ மந்த்ஸில் உங்களுக்கு அந்த டிசைன் பிடிக்கல, இல்லை ஏதோ ஒரு ரிப்பேர் ஆகுது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, நான் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது லோன் போட்டதுக்கே நீங்கள் லோன் கட்டிட்டு இருப்பீங்க. ஆனால் அதோட வேல்யூ குறைஞ்சிட்டே தான் வரும். நாங்கள் இது வரைக்கும் கார் வாங்கணும்னா வாங்கியிருப்போம், அதில் போடுறது பெஸ்ட்டாக வேஸ்ட்டான்னு யோசித்தோம். அதனால் அது அந்த தாட்டை விட்டுட்டோம். நம்ம போனோன்னா அழகாக ஓலா இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அதில் புக் பண்ணிவிட்டு போயிட்டு வந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு எது பெஸ்ட்டோ அதை செலக்ட் பண்ணலாம். வெஹிக்கல்ஸ்க்கு வாங்குறது நம்ம ஓன் பொருள், லோன் போட்டு வாங்குறது, லோன் போட்டு வாங்காமல் வாங்குங்க. அதை நல்லா திருப்தியாக வச்சு நீங்கள் இத்தனை வருஷத்துக்கு நான் சில ஹாப்பினஸ்ஸாக இருப்பேன் அப்படின்ற மட்டும் ஓன் காசில் வாங்குங்க. ஆனால் லோன் போட்டு வாங்குறது வேஸ்ட்டு. அது மாதிரி பைக்கும் சரி, ரெண்டு லட்சத்தில் வாங்குறோம் அப்படின்னு அடுத்தவங்க பார்க்கணும், நம்ம கெத்தாக வாழ்கிறோம், கெத்தாக வச்சுருக்கோன்றது எத்தனையோ பேர் வெத்தாக இருக்காங்க, அப்படிப்பட்டவங்க தான் கெத்தாக வாழ்கிறாங்க. ஸோ இல்லாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்வோமே, அந்த காசு இருந்தால் அதை வச்சுக்கிட்டு நம்ம ஏங்க கெத்தாக வாழணும்? உங்களுடைய ஹாப்பினஸ் வேறு வேறு எது இல்லையோ அது மாதிரி யூஸபிளாக இருக்கிறதுல செய்யுங்க. யூஸ் அன்ல யூஸ்லெஸ்ல அதெல்லாம் செய்யாதீங்க.
ஸோ என்னுடைய தெரிஞ்ச ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன், பிடிச்சதுன்னா எடுத்துக்கோங்க. இப்படி கடன் வாங்குறதுனால இத்தனை ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். கண்டிப்பாக இது விரிவாக சொல்கிறது நேரம் ஆயிருந்தாலும் ஒரு நல்ல ஒரு செய்தி உங்ககிட்ட சொல்கிறேன்றத மன திருப்தி, மன சந்தோஷத்தோடு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிக்கும். என்ன லோன் வாங்கியிருக்கேன், அது எவ்வளோ வாங்கியிருக்கேன், என்ன டீட்டெயில் அதெல்லாம் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதனால் எப்படிலாம் நான் இருக்கேன் அப்படின்றதும் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் நான் ஹாப்பியாக இருக்கேங்க. ஒரு எல்லாருமே வந்து பிறக்க போகிறது ஒரு முறை, வாழ போகிறது ஒரு முறை, சொந்த பந்தங்களோட சந்தோஷமாக வாழணுன்றது தான் என்னுடைய தாட்டு. அது போல் தான் இருக்கணும்னு நானும் நினச்சி ஒவ்வொரு நாளும் கடந்துட்டு போயிட்டுருக்கோம் நாங்களும். அதனால எப்படி சொல்கிறது, நம்ம கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் பொன் போன்றது. அந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்மளுக்கு இருக்கிறது போதும்னு நினச்சா சந்தோஷம் தன்னால் எங்கேருந்தாவது வந்துடும். இது நான் இப்போ இதுதான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இதுதான் இருக்குது இதுதான் இருக்குன்னு நான் கவலைப்பட்டுட்டே இருந்தேன்னா இதுவும் இல்லாமல் போயிடும். ஓகேவா? அதனால நம்மக்கிட்ட இருக்கிறது இத்தனோண்டு, அதை நிறைவாக சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாட பழகிட்டோன்னா இதை விட பெருசாக வரும். ஸோ இத்தினூண்டு தான் இருக்குது, இத்தினூண்டு இருக்குன்னா ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் தான் போய் நிற்போம். ஸோ அதை நினைக்காம நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் கடந்து போயிட்டுருக்கேன். ஸோ என் வாழ்க்கை, என் வாழ்க்கை பயணம் கரடு மேடுகள் முட்கள் பாதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்டின் சாங்கே இருக்குது. ஸோ அது போல் இருக்குது. இல்லாதவங்க யாருமே நான் சொல்லிட்டேன், வாழ்க்கைன்றது போராட்டம் நிறைந்தது தான். அந்த போராட்டம் நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றது தான் நம்மக்கிட்ட இருக்குமா இல்லையான்னு அது முடிவு பண்ணணும். ஸோ நம்ம போராட்டம் நினச்சா போராடிக்கிட்டே தான் இருக்கணும். ஹாப்பினஸ் நினச்சிட்டா ஹாப்பியாக இருந்துக்கலாம். ஸோ போராட்டமும் இருக்கும், ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். நம்ம அதை நினச்சிட்டு ஒரே வேலை போயிட்டு இருந்தோன்னா நம்ம போகக்கூடிய வழியை அடைஞ்சிருவோம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம், புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு என்னுடைய டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவை இல்லை இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு நான் சொல்லணும்னு விரும்புனீங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். எதுவும் டவுட்ஸ்னால், எதுவும் மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்டில் கீழே சொல்லுங்கள், நான் அதுக்கான ஆன்சர் பண்ணுறேன். தயவுசெய்து பேட் கமெண்ட் யாரும் பண்ணிடாதீங்க, ஏன்னா தாங்க முடியாது. பட் அது பிடிக்கவும் செய்யாது. நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உங்களால் முடிஞ்சது எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப், மோட்டிவேஷனாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு கமெண்ட் கொடுங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நல்லா இல்லைனாலும் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நான் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு என்னுடைய மெத்தட்ஸை, என்னுடைய பேச்சை எல்லாமே நான் மாற்றிக்கிறேன். ஸோ ஒருத்தவங்க சொல்கிறது நல்ல அட்வைஸாக இருந்தால் கண்டிப்பாக அது யாராக இருந்தாலும் ஏற்றுக்கணும். என்னுடைய தாட்டு அது. நீங்கள் சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் உங்களுடைய அட்வைஸ் நல்லதாக இருந்தால் நான் ஏற்றுப்பேன், அக்செப்ட் பண்ணிப்பேன். அதுதான் என்னுடைய கேரக்டர். ஸோ நீங்கள் நல்லா இருக்குது வீடியோ பண்ணுங்கக்கா, இதே போல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். இல்லை இப்படி பண்ணாதீங்க, இந்த மாதிரி வீடியோலாம் போடுங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் வீடியோ சேஞ்சஸ் பண்ணி போடுவேன். கண்டிப்பாக இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் என்னுடைய பதிவை உட்கார்ந்து பொறுமையாக கேட்டதற்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் என்னுடைய வீடியோவை அடுத்தடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் யூடியூப்பு. நீங்கள் லைக் பண்ணலன்னா என் வீடியோ உங்களோடய முடிஞ்சு ஸ்டாப்பாக நிற்கும். ஸோ எனக்கு நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.